திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பலவகை திருத்தாண்டகம் பொது. திருச்சிற்றம்பலம். நேர்ந்தொருத்தி ஒருபாகத் தடங்கக்கண்டு நிலைத்தளரகாகிரமா முகத்தினோடு பாய்ந்துருத்தி படர் சடை மேல் பயில கண்டு படவரவும் பணிமதியோம் வைத்த செல்வர் தாம் திருத்தி தம் மனத்தை உருக்க தொண்டர் தனித்தொரு தண்டூன்றிமை தளரமுன் நம் பூந்துருத்தி பூந்துருத்தி எல்பீராகில் பொல்லா போலாள் துருத்தே போக்கலாமே. ஐத்தான தகமிடரு சுற்றியாங்கே அகத்தடைந்தால் யாதொன்று மிடுவாரில்லை மைத்தான கள்மடவர் தங்களோடு மாயமனை வாழ்க்கை மகிழ்ந்து வாழ்வீர். பைத்தான தொல்மதியும் பாம்பும் நீரும் படர் சடை மேல் வைத்துகந்த பல்பல் மேய நீத்தானம் நீத்தானமில் பீராகில் நிலாவா புலால் தானம் நீக்கலாமே. பொய்யாரவாரே புனைந்து பேசி புலர்ந்தெழுந்த காலை பொருளே தேடி கையாரா கரணமுடையோமில்று கழித்த மனத்தராய் கருதி வாழ்வீர். நெய்யாரகாடிய நீலகண்டர் நிமிர்புன் சடை நேற்றி கண்ணர் மேய ஐயாரே ஐயாரே எல்பீராகில் அல்லல் தீர்ந்தமருலகம் ஆளலாமே. இளவொன்று தாம் ஒருவர் கிட்டொன்றியார் ஈன்றெடுத்த தாய் தந்தை பெண்டீர் மக்கள் களனம் கோவையாதல் கண்டும் தேரார் கழித்த மனத்தராய் கருதி வாழ்வீரள நம்மை நீக்குவிக்கும் அறையனாக்கும் அமருலகம் வாழ்விக்கும் அம்மான் மேய பழனம் பழனமேயல் பீராகில் பயின்றெழுந்த பழவினை நோய் பாற்றலாமே. ஊற்று துறை ஒன்பதுள் நின்றோரே ஒக்க கடை கோம்போதுணர மாட்டேர் மாற்று துறை வழி கொண்டோடாமுல்லா மாயமனை வாழ்க்கை மகிழ்ந்து வாழ்வேர். வேற்று தொழில் பூண்டார் புறங்கள் மூன்றும் வெவ்வழல்வாய் வீழ்வேக்கும் வேந்தல் மேய சோற்று துறை சோற்று துறையில் பீராகில் துயர் நீங்கி தூணெறிக்கண் சேரலாமே. களஞ்சுளிக்கும் கருங்கடல் சூழ் வையம் தன்னில் கள்ள கடல் இழந்து இழைந்து வாழா நலஞ்சுழியா எழு நெஞ்சே இன்பம் வேண்டில் நம்பல்தல் அடியினைக்கே நவில்வாயாகில் அலஞ்சுளைக்கும் மண்ணாகம் தன்னான்மேய அருமறையோடாரங்கமானார் கோயில் வளஞ்சுழியே வளஞ்சுழியே எல் பீராகில் வல்வினைகள் தீர்ந்து வானாளலாமே. தண்டி குண்டோதரன் வெங்கேரோடி சார்ந்த புகழ் நந்தி சங்கு கண்ணல் பண்டை உலகம் படைத்தாழ்தானோ பாறை அளந்தான் பல்லாண்டி செய்பதிண்டி ஏற்று சிறு கல் பூதம் சில பாட செங்கல் விடை ஒன்று ஓர்வான் கண்டேயோர் கண்டேயோர் எல் வீராகில் கடுகனுமல் வினையை கழற்றலாமே. விடமூக்க பாம்பே போல் சிந்தி நெஞ்சே வெள்ளேற்றான் தந்தாமரை கண்ட போது வடமூக்க மாமுனிவர் போல சென்று மாதவத்தோர் மனத்தூளார் மழுவாட் செல்வர் படமூக்க பாம்பினையிற் பள்ளியானும் பங்கயத்து மேலையனும் பரவி காணா குடமூக்கே குடமூக்கே எல் வீராகில் கொடுவினைகள் தீர்த்தரணை குறுகலாமே. தன் காட்டா சந்தனமும் தவள நீரு தழையணுகும் கருங்குன்றை மாலை சூடி கண் காட்டா கருவறை போலனைய காஞ்சி கார்மயிலும் சாயலார் கலந்து காண என் காட்டா காடங்கிடமானின்று எரிவீசி இரவாடும் இறைவர் மேய வெண்காடே வெண்காடே எல் பீராகில் வீடாத வல்வினை நோய் வீட்டலாமே. தந்தையார் தாயருடன் பிறந்தார் தாரமார் புத்திரரார் தாம் தாம் மாறே வந்தவாரெங்கனே போமாறேதோ மாயமாயிதுகேதும் மகிழ வேண்டா சிந்த இருமக்கென்று சொல்ல கேண்மின் திகழ்மதியும் வாழறவும் திளைக்கும் செல்னி எந்த யார் திருநாமம் நமச்சிவாய என்றெழுவார் கிரு விசும்பில் இருக்கலாமே. எந்த யார் திருநாமம் நமச்சிவாய என்றெழுவார் கிரு விசும்பில் இருக்கலாமே. திருச்சிற்றம்பலம்.